தன்னானே தன்னானே
நேற்று ஒரே நாளில் ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேலினுடைய 3 முக்கியமான இடங்கள்ல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த 3 முக்கியமான இடங்கள்ல இஸ்ரேலினுடைய இதய பகுதியான டெல் அவிவ் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கு. தொடர்ச்சியாக ஹவுத்திகள் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்னால இஸ்ரேல் அரசாங்கமும் சரி, இஸ்ரேல் இராணுவமும் சரி தொடர்ச்சியான ஒரு அழுத்தத்திற்கு உள்ளாகி இருக்காங்க. ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல்ல என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, இஸ்ரேல் அரசாங்கம் தவறிய விஷயங்கள் என்ன, இஸ்ரேலினுடைய ஊடகமே ஒரு விஷயத்தை இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு எதிராக அம்பலப்படுத்தியிருக்காங்க. ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து சாரே அவர்கள் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காரு, இதை எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
இந்த வாரம் தொடங்கியதிலிருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இஸ்ரேலின் மீது ஹவுத்திகள் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அது தொடர்பாக நேற்று நம்ம ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். பார்க்காதவர்கள் அந்த காணொலியை பாருங்க. அதன் பிறகு அதோடைய தொடர்ச்சியாக நேற்று செப்டம்பர் 8ஆம் தேதி அன்னைக்கு ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேலின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் தொடர்பா ஏமனினுடைய அல் மஷீரா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the armed force says their air force carried out a precious operation for the second consecutive day, deploying 3 drones to hit the designated target அப்படின்னு. அதாவது ஏமனினுடைய விமானப்படை இஸ்ரேலினுடைய முக்கியமான சில பகுதிகளை நோக்கி இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு ஒட்டுமொத்தமா 3 ட்ரோன்களை பயன்படுத்தியதாக அவங்க தெரிவிச்சிருக்காங்க. சரி, எந்தெந்த பகுதிகள்லாம் இவங்க தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ரமான் விமான நிலையமும் அதே போல டெல் அவீவ்ல இருக்கக்கூடிய லார்ட் விமான நிலையத்தை நோக்கியும் இந்த ஒரு தாக்குதல் அப்படின்றது நடைபெற்றது. ஸோ இதுல 2 விமான நிலையங்கள் இருக்கு. அதே போல டிமோவா அப்படின்ற ஒரு பகுதியை நோக்கியும் அந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது, ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை நடத்திய அந்த ஒரு தாக்குதல்ல ரமான் விமான நிலையம் மிகப்பெரிய அளவுக்கான சேதாரமாயிருக்கு. இத்தனை நாட்களா நாங்க ஏமன்ல இருந்து வரக்கூடிய இந்த ஏவுகணை தாக்குதலா இருக்கட்டும் அல்லது ட்ரோன் தாக்குதலா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நாங்க வந்து வானிலையே வந்து தகர்த்தெறிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்ன இஸ்ரேல் இப்போ முதல் முறையாக 2 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதே போல வந்து அந்த விமான நிலையத்தை தற்காலிகமாக மூட வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அப்ப இத்தனை நாட்களா வந்து மறைச்சிட்டு இருந்த இந்த விஷயம் இப்போ வந்து அம்பலப்படுத்திருக்கு. அதுல முக்கியமா பார்க்க வேண்டியது டெல் அவிவினுடைய அந்த லார்ட் விமான நிலையத்தை நடத்திய அந்த ஒரு தாக்குதல் தான் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா டெல் அவிவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு ஒரு முக்கியமான ஒரு நகரமாக இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், எங்களை தாக்கணும்னு யாராவது நினைச்சாங்கன்னா அந்த இடத்துக்கே போய் வந்து நாங்க தாக்குவோம் அப்படின்லாம் வந்து இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் தற்பொழுது வரைக்குமே ஹவுத்திகளினுடைய இந்த தாக்குதலை அவங்க கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலைமையில தான் இப்போ வரைக்குமே அவங்க இருக்காங்க. இதற்கான ஒரு ஆதாரமா கடந்த மாதம் ஏமன் மீது இஸ்ரேல் நடத்திய அந்த தாக்குதலுக்கு பிறகு தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு 10 முறைக்கு மேல ஏமன் ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேலின் மீது தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் நடத்திக்கிட்டே வராங்க. அப்போ ஹவுத்திகள் வந்து தொடர்ச்சியாக ஏமன்ல இருந்து தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னும் பொழுது ஒரு பக்கம் சவுதி அரேபியாவையும் தாண்டி தான் இஸ்ரேலை வந்து தாக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து தற்பொழுது இருக்கு. ஏன்னா அந்த ஜியோகிராபிக்கல் படி. ஆனால் சவுதி அரேபியாவாலையும் தடுக்க முடியல, அதே போல இஸ்ரேல்னாலையுமே இந்த ட்ரோன்களை தடுக்க முடியாத ஒரு நிலையில தான் வந்து இப்போ இருக்காங்க. குறிப்பா ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் ஒரு முக்கியமான ஒரு எச்சரிக்கையை இஸ்ரேலை நோக்கி வச்சிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏமன் மீதோ அல்லது காசா மீதோ நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு இஸ்ரேலிய எதிரிகளின் முக்கியமான உட்கட்டமைப்பின் மீது நேரடியான தாக்குதலை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்றத ஹவுத்தி போராளிகள் ஒரு முக்கியமான ஒரு எச்சரிக்கையை சொல்லியிருக்காங்க. ஏன்னா கடந்த மாதம் நடைபெற்ற அந்த தாக்குதலும் சரி, அல்லது இப்போ வரைக்குமே காசா மீது நடத்தக்கூடிய இந்த ஒரு தாக்குதலுக்கும் சரி, இந்த மாதிரி தொடர்ச்சியாக இஸ்ரேல் செய்ய செய்ய எங்களுடைய தாக்குதல் அப்படின்றது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கும்ன்றது தான் ஹவுதி போராளிகளினுடைய ஒரு எச்சரிக்கையா இருக்கு. ஏன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அவங்க நடத்திய அந்த ஒரு தாக்குதல்லையுமே, குறிப்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடத்திய அந்த தாக்குதலையே இஸ்ரேலினுடைய இராணுவ தளமுமே மிகப்பெரிய அளவுக்கான சேதாரம் அப்படின்றது ஆயிருக்கு. அப்போ தொடர்ச்சியாக ஒரு பக்கம் விமான நிலையங்களை நோக்கி இந்த மாதிரி தாக்குதல் நடத்த நடத்த இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் ஒரு பக்கம் பாதிக்கப்படும். அதே போல இஸ்ரேலுக்கு வரக்கூடிய அந்த ஆயுதங்களுமே பெரும் அளவுக்காக தடுக்கப்படும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமாக இந்த இடத்துல இருக்கு. அதே போல ஹவுத்திகள் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் குறித்து பல்வேறு விதமான நிபுணர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஹவுத்திகளினுடைய இந்த தாக்குதலை தடுக்க முடியாத ஒரு காரணத்தினால டெல் அவிவினுடைய அந்த பாதுகாப்புக்கே மிகப்பெரிய அளவுக்கான கேள்விக்குறி உள்ளாயிருக்கு அப்படின்றதையும் அவங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஜெருசலேம் போஸ்ட் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. கடந்த 12 நாள் யுத்தத்துல வந்து ஈரானினுடைய பல்வேறு விதமான மிசைல்களை வந்து இஸ்ரேல்னால தடுக்க முடியல. ஈரான் கிட்ட மிகப்பெரிய அளவுக்கான பலங்கள் ஒரு பக்கம் இருக்கு. ஹவுத்திகளை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலோட கம்பேர் பண்ணும் பொழுது கொஞ்சம் குறைவான ஆயுதங்கள் இருந்தாலுமே இந்த ஒரு விஷயத்தை அவங்களால தடுக்க முடியல அப்படின்ற ஒரு விமர்சனத்தை இஸ்ரேலினுடைய ஊடகமுமே தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல பல்வேறு விதமான சைரன்களுமே வந்து ஒலிக்கல. குறிப்பா சொல்ல போனா ட்ரோன்கள் வந்ததா இருக்கட்டும் அல்லது மிசைல்கள் வந்ததா இருக்கட்டும், இந்த மாதிரியான முக்கியமான இடங்கள்லையுமே இந்த இஸ்ரேலினுடைய இராணுவத்தினுடைய டெக்னிக்கல் விஷயங்கள் வந்து வேலை செய்யல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஹவுத்திகள் இவ்வளோ பெரிய ட்ரோன் தாக்குதல் நடத்தினாலுமே இஸ்ரேலினுடைய ஆர்மி என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 ட்ரோன்களையுமே வந்து நாங்க தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. அதே போல மார்ச் 18ஆம் தேதி இந்த ஆண்டு தொடங்கினதிலிருந்து ஹவுத்தி போராளிகள் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மேல 80 பேலிஸ்டிக்ஸ் மிசைல்களும் 31 ட்ரோன்களையும் பயன்படுத்தியதாக இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் வந்து பதிவு செய்கிறாங்க. பெரும்பாலான அந்த ஆயுதங்கள் அப்படின்றது வந்து இஸ்ரேலை பெரும் அளவுக்கு வந்து பாதிக்கல, ஒரு சிலது தான் அதையும் மீறி வந்திருக்கிறதா வந்து இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் சொல்றாங்க. பட் எப்படி பார்த்தாலுமே ஹவுத்திகளினுடைய இந்த தொடர்ச்சியான தாக்குதல் நாளுக்கு நாள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அழுத்தம் அப்படின்றது ஏற்படுது. இந்த ஒரு காரணத்தை காட்டி ஏமன் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு இஸ்ரேல் நினைச்சாலும் கூட உள்நாட்டுல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அதிருப்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கு. இந்த நிலையில நேற்று நடந்த அந்த தாக்குதல் குறித்து ஹவுத்திகளினுடைய செய்தி தொடர்பாளரான சாரை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்றதை இப்போ தமிழ்ல பார்க்கலாம். பாலஸ்தீன மக்களின் நியாயமான போராட்டத்திற்கும் அவர்களினுடைய தியாகத்திற்கும் ஆதரவாக காசா பகுதியில் உள்ள எங்கள் சகோதரர்கள் மீது ஜியோனிச எதிரிகள் நிகழ்த்தும் இனப்படுகொலைகள் மற்றும் பசியால் துன்புறுத்தும் குற்றங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் எதிர்பார்க்கப்பட்ட விடுதலை போரிலும் புனித ஜிஹாத்திலும் ஏமனின் நிலைப்பாடு உறுதியாக இருக்கிறது என்பதையும் நாங்கள் பதிவு செய்கிறோம். ஏமன் ஆயுதப்படைகளின் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் 2 நாட்களாக 3 ட்ரோன்களை பயன்படுத்தி ஒரு சிறந்த இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்த நடவடிக்கை இஸ்ரேலில் உள்ள யாப்பாவில் உள்ள லித் விமான நிலையத்தையும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை ஏற்படுத்தியது. பாலஸ்தீனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட திமோவில் உள்ள ஒரு முக்கியமான இடங்களையும் நாங்கள் தாக்கியுள்ளோம். அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக முடிவடைந்தது. ஏமனின் ஆயுதப்படைகள் அல் குஸ் மற்றும் காசாவில் நடைபெற்ற மிக முக்கியமான நடவடிக்கைகளை பாராட்டுகிறது. இவை பாலஸ்தீன மக்களின் உயிரையும் அவர்களின் சிறப்பான தாக்குதல்களையும் திறனையும் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் எதிரி தனது பாதுகாப்பை எவ்வளவு வலுப்படுத்தினாலும் அதன் பலவீனங்களை வெளிக்காட்டியுள்ளன. ஆகையால் உங்கள் முயற்சிகள் பாக்கியமானவை, உங்கள் ஜிஹாத் பாக்கியமானவை. நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவாக உள்ளோம், பக்கபலமாகவும் இருப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் எங்களுக்கு போதும். அவனே சிறந்த பாதுகாவலன், சிறந்த துணைவன், சிறந்த உதவியாளர். ஹவுத்திகளினுடைய இந்த தாக்குதல் குறித்தும் சாரை அவர்களினுடைய இந்த கருத்துக்கள் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
தன்னானே.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை 1.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.